அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Urchagam Cinemas சேனலில் நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சன் டிவியில் பார்த்தீங்கன்னா பரபரப்பின் உச்சத்திலே இருக்கக்கூடிய ஒரு சீரியல் தான் அது எதிர்நீச்சலுங்க. இந்த எதிர்நீச்சலில் பார்த்தீங்கன்னா தற்போது சக்தியை தேடி ஜனனி பார்த்தீங்கன்னா அலைஞ்சிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் வீட்டில் தர்ஷினி வெறுக்கக்கூடிய சூழ்நிலையை பார்கவி இருக்கிறான். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நடுவில் அன்புக்கரசி செய்த ஒரு செயலால் ரொம்ப கோபம் எழுந்திருக்கு. அது என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எதிர்நீச்சல் தொடரில் பார்த்தீங்கன்னா சீரியலில் தர்ஷனிடம் இரவில் அத்துமீறி நடந்து கொண்ட அன்புக்கரசியை தான் தரதரன்னு இழுத்து வந்து செம அடி கொடுத்துருக்காங்க தர்ஷினி. அதை பற்றி நாம தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எதிர்நீச்சல் தொடரில் பார்த்தீங்கன்னா தர்ஷின் பார்கவி திருமணத்தை செல்லாதது போல ஆக்கிய ஆதி குணசேகரனும் அன்புக்கரசிக்கு தர்ஷனுக்கு திருமணம் நடைபெற்றதாக சொல்ல பதிவு செய்திருக்காரு. இது தவிர அன்புக்கரசி சிறையில இருந்து ஜாமீன்ல வெளியே கொண்டு வந்துட்டாரு குணசேகரன். ஜனனி வீட்டில் இல்லாத நேரத்தில் என்ட்ரி கொடுத்தல அன்புக்கரசியால அடுத்தடுத்து பிரச்சனைகள் வெடித்துட்டு தாங்க இருக்கு. இதனிடையில தர்ஷன் பெயர்ல தன் சொத்துக்களை எல்லாம் எழுதி தருவதாகவும் சொல்லியிருக்கா அறிவு. இதையடுத்து என்ன ஆனதுன்னு தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அன்புக்கரசியுடன் வாழ்வதை பற்றி இரவு முழுவதும் யோசித்து தனக்கு காலையில முடிவு சொல்லுமாறு தர்ஷனிடம் சொல்லி சென்றிருக்கான் ஆதிகுணசேகரன். அதையடுத்து ரூம்குள்ள சென்ற தர்ஷன் தலைவலியில் அவதிப்பட்ட அவனுக்கு மாத்திரை ஒன்று கொண்டு வந்து கொடுக்குறா அன்புக்கரசி. அந்த மாத்திரை வாங்கி போட்டுட்டு தூங்கிடுறான் தர்ஷனும். அவன் தூங்கிய பின்னர் தர்ஷனுக்கு கண்ணாடியை மாட்டிட்டு இது பார்த்தீங்கன்னா அன்புக்கரசி ஃபோனில் செல்ஃபி எடுத்துக்கிறா. இதையடுத்து காலையில் வீட்டில் பூகம்பமே வெடிக்குதுங்க. அன்புக்கரசி தனக்கு மயக்க மாத்திரை கொடுத்ததாகவும் தர்ஷன் சண்டை போட தொடங்கிட்டான். இதையடுத்து கீழே இறங்கி வந்த தர்ஷினி அன்புக்கரசியை அடி வெளுக்கிறாளாம். பின்னர் சத்தம் கேட்டு ஓடி வந்த குணசேகரனுமே அன்புக்கரசி அவங்களே தடுத்து நிறுத்துறாங்க. போது பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்திய போது அவன் தான் மாத்திரை கொடுத்தா அவனுக்கு எங்கே போச்சு அறிவுன்னு அறிவுக்கரசி கேட்குறான். இதையடுத்து தன்னுடைய ஃபோனில் இருந்த புகைப்படங்களை எடுத்து காட்டுகிறா அன்புக்கரசி. அதில் தர்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்ததாக ஒரு ஃபோட்டோவையும் காமிக்கிறா. இது பற்றி பார்கவி இந்த புகைப்படங்களை பார்த்து அப்செட் ரொம்ப ஆகிறா. அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு தர்ஷன் மீது வெறுப்பு அதிக அளவில் வர தொடங்கியிருக்கு. இதையடுத்து அழுது கொண்டே மாடிக்கு செல்லக்கூடிய பார்கவி இவ்வளவு மோசமாக பழி போடுறாங்கன்னு தெரிஞ்சுமே பேசாமல் இருப்பது சரியானு நந்தினிடம் கேட்குறான். அது மட்டும் இல்லைங்க, இதுக்கான பதில் தர்ஷனை தவிர வேறு யாராலையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இதையடுத்து என்ன ஆனது? தர்ஷனை விட்டு பிரிய முடிவெடுக்கிறாரா பார்கவி? அன்புக்கரசி ஆட்டத்துக்கு முடிவு கட்டுவாரா தர்ஷன் என்ற கேள்விகளுக்கு இனி வரக்கூடிய எபிசோட்களை மூலம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் தொடர்ந்து வில்லனுடைய கைதாங்க ஓங்கியபடியே காமிக்கிறாங்க. வீடியோவை வைத்து குணசேகரனை லாக் செய்யலான்னு பெண்கள் போராடி வந்தாலும் அவங்க வேறொரு வழிகளை தனது வீட்டு பெண்களை மீண்டும் அடிமையாக்க தொடங்கிட்டாங்க. சக்தியை கடத்தி வைத்து ஜனனியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பி வச்சுட்டாங்க. பார்கவியை வீட்டை விட்டு அனுப்ப தர்ஷனுக்கு அன்புக்கரசிக்கு திருமண பதிவு செய்து ஜெயித்துட்டாங்க. இப்போது பார்கவி என்ன செய்வதுன்னு தெரியாம அந்த வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா தவித்து கொண்டே இருக்கிறார். இதற்கிடையில ஜெயிலில் இருந்து அறிவுக்கரசி மீண்டும் குணசேகரன் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. தற்போது எதிர்நீச்சல் தொடரில் சீரியலை ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஜனனிக்கு சக்தி எங்கே இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கக்கூடிய போராட்டத்தில் அவருக்கு வழி கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்கவி தர்ஷனுக்கு ஃபோன் செய்வதை பார்த்து அன்புக்கரசி அவருக்கு தெரியாமல் ஃபோனை ஆன் செய்து கொச்சையாக பேசுகிறார். இதனைக்கு இடையே பார்கவி தனது மனவேதனையை தர்ஷனிடம் சொல்லி வருத்தப்பட மாதிரி காமிச்சிருக்காங்க. சன் டிவியில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீரியல்னா அது எதிர்நீச்சல் ஒன்று தாங்க. இந்த சீரியலில் இருந்து அடுத்தடுத்து 3 பிரபலங்கள் விலகி உள்ளதாகவும் தகவல் வெளியாகி வருது. அது என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். சன் டிவியில் பிரைம் டைம் சீரியலாக திங்கள் முதல் ஞாயிறு வரை வாரத்தில் 7 நாட்களுமே ஒளிபரப்பாகி வரக்கூடிய சீரியல் தாங்க எதிர்நீச்சல். திருச்செல்வன் இயக்கி வரக்கூடிய இந்த சீரியலை வேல ராமமூர்த்தி, பார்வதி, சபரி, பிரியதர்ஷினி, ஹரிபிரியா, ஷெரின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வருது. இந்த சீரியலை வெற்றிக்கு முக்கிய காரணம் என்னன்னா விறுவிறுப்பான கதைக்களமும் அதில் நடிக்கக்கூடிய திறமை வாய்ந்த நடிகர்கள் தாங்க. சீரியலை வெற்றிக்கு காரணம் என்னன்னா அதனுடைய கதைக்களம்னு சொல்லலாம். தற்போது வெற்றி நடை போட்டு வரக்கூடிய இந்த சீரியலை இருந்து 3 முக்கிய நட்சத்திரங்கள் விலக உள்ளதாகவும் தகவல் வெளியே இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாங்க. அதில் ஒருவதாங்க கனிகா. அவர் இந்த சீரியலை ஆதி குணசேகரனுடைய மனைவியாக ஈஸ்வரின்ற கதாபாத்திரத்தில் நடித்து வந்தாங்க. ஆதி குணசேகரன் தாக்கியதில் கோமா ஸ்டேஜுக்கு சென்றதாக காட்டப்பட்ட ஈஸ்வரி பேச்சு மூச்சின்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக முதல்ல காட்டப்பட்டுச்சு. கடைசியாக தர்ஷன் திருமணம் முடிந்த பின்னாடி அவங்க ஆஸ்பத்திரியில சென்று ஈஸ்வரி பார்த்தது போல காட்சியை அமைத்திருந்தாங்க. அந்த எபிசோட் முடிந்து ஒரு மாதத்திற்கு மேலே ஆயிடுச்சு. அதன் பின்னாடி ஈஸ்வரியை இன்னும் காட்டலை. இதனால் அவர் இந்த சீரியலை இருந்து விலகிவிட்டதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் சீரியல் குழுவினர் அதனை அதிகாரப்பூர்வமாக இன்னும் எந்தவித அறிவிப்பும் வெளியிடலைங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை கலகலப்பாக கொண்டு செல்கிற ஒரு கேரக்டர்னா அது கரிகாலன் தான். அவருடைய டைமிங் காமெடிகள் ரசிக்கும்படி இருந்திருக்குங்க. ஆனால் கடந்த சில வாரங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கரிகாலன் கேரக்டரே நீங்கள் பார்க்கல.
அவருக்கு பதில் முல்லையை காமெடியாக வைத்து சீரியலை ஓட்டிட்டு வராங்க. கரிகாலர் என்ன ஆனால் எதனால் அவர் சீரியல் பக்கம் தலை காட்டாமல் இருக்கிறான்னு புரியாத புதிராக தான் இன்னும் இருக்குது. அவர் கேரக்டர் பற்றிய அப்டேட் இல்லாததால் அவரும் இந்த சீரியலை விட்டு விலகி இருக்கிறான்னு தகவல் பரவி வருதுங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் ஆதி குணசேகரனுக்கு அடுத்தபடியாக சிடுசிடுன்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தாங்க கதிர் தான். வெட்டி விசிறுவேன்னு பெண்களிடம் சவுடு விடுவதற்காகவே கதிர் கேரக்டரை பயன்படுத்தி வந்தாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாலே அறிவுக்கரசு ஜாமீனில் வெளியே வந்தா. அவர் வந்ததில் இருந்து கதிர் மாயமாகிட்டாங்க. அவரை பற்றிய அப்டேட்டும் இதுவரை சீரியல் குழு தரப்புல இன்னும் வெளியிடலை. இதனால கதிர் கேரக்டர் நடித்த விபு அந்த சீரியலிருந்து விலகி இருக்கலான்னு பேச்சு அடிப்படுது. இந்த எதிர்நீச்சல் தொடரில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தர்ஷன் பார்கவியின் திருமணம் செல்லாதுன்னு நிரூபணம் ஆனதால அவங்களை போலீஸ் உதவியோடு பார்த்தீங்கன்னா பிரித்து வைத்திருக்காரு ஆதி குணசேகரன். அதன் பின்னாடி என்னென்ன நடந்ததுன்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாங்க. எதிர்நீச்சல் தொடரில் பார்த்தீங்கன்னா சீரியலில் ஆதி குணசேகரனும் தர்ஷன் அன்புக்கரசிக்கு திருமணம் நடந்ததாக கூறி ஆன்லைன் பதிவு செய்துள்ளதால தர்ஷன் பார்கவியும் திருமணம் செல்லாமல் போயுள்ளது. இதனால தர்ஷனை புருஷன்னு உரிமை கொண்டாட தொடங்கியிருக்கா அன்புக்கரசி. மேலும் பார்கவியை இந்த வீட்டை விட்டு துரத்த முடிவெடுத்து போலீசிடம் புகார் கொடுத்திருந்தா ஆதி குணசேகரன். இதையடுத்து வீட்டுக்கு வந்த மகளிர் போலீஸும் பார்கவி உடனேயே இந்த வீட்டை விட்டு வெளியேறுமாறு சொன்னாங்க. அவரை தடுத்து நிறுத்திய நந்தினி பார்கவி தன்னுடைய உறவுக்கார பெண்ணுன்னு சொல்லி விசிட் கொடுத்தா. இதையடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களும் இன்னும் இந்த வீட்டில் தாங்க இருக்காங்க. நந்தினி பார்கவியை தன்னுடைய உறவினர்னு சொன்னாலுமே அசராத ஆதி குணசேகரனும் சரி அந்த பொண்ணும் இங்கே இருக்கட்டும், அவளுக்கும் தர்ஷனுக்கு எந்த சம்மதமும் இல்லைன்னு எழுதி வாங்குங்கன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். இதை கேட்டு அனைவருமே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அந்த லேடி போலீஸும் கையெழுத்து போடலைன்னா உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன்னு சொல்லி மிரட்டியதால வேறு வழியே இல்லாமல் கையெழுத்து போட்டுட்டா பார்கவி. இதனால பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் நடைபெற்ற இந்த தர்ஷன் பார்கவி திருமணம் செல்லா காசு ஆயிடுச்சுங்க. மறுபுறமாக பார்த்தீங்கன்னா குற்றாலத்திற்கு சென்ற ஜனனி அங்கு சக்தியை தேடி அலைந்து திரியிறா. அங்குள்ள கடை ஒன்றில் சக்தியை பற்றி விசாரிக்கையில் அந்த கடைக்காரவும் சக்தி தன்னுடைய கடைக்கு வந்ததாகவும் 500 ரூபாய் கொடுத்து பணம் வாங்கிய போது தன்னிடம் சில்லறை இல்லாததால அதை என்னிடமே கொடுத்துட்டு போனதாகவும் சொன்னார். அதனால் அவரை ஞாபகம் இருக்குதுன்னு சொல்கிறாரு. பின்னர் அவர் எந்த வழியில் போனாங்கன்னு தகவலை ஜனனிடம் சொல்ல ஜனனி அந்த வழியே சென்று சக்தியை தேட தொடங்கியிருக்கா. கிட்டத்தட்ட சக்தி இருக்கக்கூடிய இடத்தை அவர் நெருங்கி விட்டதாகவும் காமிக்கிறாங்க. மறுபுறமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் தர்ஷனை பார்கவிடம் இருந்து பிரித்து தனது ரூமுக்கு அழைத்து செல்லக்கூடிய அன்புக்கரசியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி தான் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியே சொன்னீங்க, கல்யாணத்துக்கு பிறகு இப்படி தான் சொல்கிறீங்க. உங்கள் அப்பா சொன்னதால் மீண்டுமே பார்த்தீங்கன்னா என்னோட பார்த்தீங்கன்னா சேர்ந்து வாழ வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லவும் தர்ஷன் பார்த்தீங்கன்னா கட்டில் போய் முட்டிக்கிறான். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா நடுவில் குணசேகரன் ரூமுக்குள்ளே வரான். அதற்கு பார்த்தீங்கன்னா தர்ஷனும் என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க, நான் தற்கொலை செய்து பாருன்னு சொல்லி மிரட்டுறான். ஆனால் அதற்கு குணசேகரன் பார்த்தீங்கன்னா நீ தற்கொலை செய்து கொள்வதாக இருந்தால் செய்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரூமை விட்டு வெளியே போயிடறான். இதுவரை பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி ரொம்ப விறுவிறுப்பின் உச்சத்திலேயே இருக்குதுங்க. மேலும் இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா பார்கவி தர்ஷனுக்கு இடையே பார்த்தீங்கன்னா அன்புக்கரசி பல சதி வேலைகளை செய்து வரா. இதனால் பார்த்தீங்கன்னா பார்கவியுமே தர்ஷன் மீது அதிக அளவு வெறுப்பில் உண்டாகி இருக்கு. இப்படி இருக்கல மறுபுறமாக பார்த்தீங்கன்னா சக்தியை தேடி ஜனனி அலைந்து திரிந்துட்டு இருக்கா. சக்தியை பற்றிய தகவல் இன்னும் கிடைக்கலைங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை நாம் அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வரக்கூடிய கேரக்டரில் உங்களுக்கு யார் பிடிக்கணும் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.